இதில் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் நல்லா அழுத்திட்டு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் தேங்காய் துருவலை நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நல்ல கலரான நாட்டு சர்க்கரை வந்து எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அரை கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண பாக்கெட்டில் வாங்குகிற அரிசி மாவு தான். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த அரிசி மாவும் பொட்டுக்கடலையும் சேர்க்கறதுனால நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுக்கணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, முக்கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை நல்ல ஸ்மூத்தான பேட்டராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் மட்டும்தான் நம்ம இந்த ஸ்வீட்டுக்கு சேர்க்க போகிறோம். அதிகமாக நெய் வந்து தேவைப்படாது. இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சிடலாம். இதை கடைசியாக சேர்க்கணும், இது இருக்கட்டும். இப்போ இந்த ஒரு ஸ்பூன் நெய்யிலேயே நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துட்டு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம இந்த விழுதை சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை விடாமல் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு அல்வா பதத்தில் நல்லா திரண்டு வந்துடும். இதில் எண்ணெயோ நெய்யோ நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கவே தேவையில்லை. நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பத்து நிமிஷம் நல்லா விடாமல் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடாமல் இந்த மாதிரி கலந்தோம்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கூட நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. இன்னுமே தேங்காயிலேருந்து எண்ணெய் விட்டு வரணும். எண்ணெய் விட்டு வந்து நல்லா செப்பரேட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கையில் ஒட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்த முந்திரி பருப்பை வந்து கடைசியாக சேர்த்துடலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டோம்னா அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சாஃப்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு ரொம்பவே சிம்பிளாக குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சக்கரை இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான ஒரு அல்வா ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. நம்ம இதில் மொத்தமே ஒரு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். ஆனாலுமே நமக்கு கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.